எல்.கே.ஜி.படிக்கு மாணவி சிலம்பம் சுற்றி அசத்தல். புதுச்சேரி உள்ளிட்ட சம்பவங்களை பார்க்கும்போது பெண்கள் கட்டாயம் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என பெண்கள் பேட்டி. சிலம்பம் பயிற்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பெல்ட் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூரில் உள்ள பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தற்காப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தற்பாதுகாப்பு கலையான கராத்தே பயிற்சி வழங்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் கராத்தே பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தகுதி தேர்வு நடத்தப்பட்டு அதில் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டுக்கான கராத்தே தகுதி தேர்வு மாணவ மாணவியர்களுக்கு பலர் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். எல்.கே.ஜி மாணவி ஒரு சிலம்பம் கற்றுக்கொண்டு கம்பு சுற்றியது பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. அவரவரின் தகுதி மற்றும் திறமைக்கேற்ப மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, நீலம் போன்ற கலர் பெல்ட்டுகள் வழங்கப்பட்டது. தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மாநகராட்சி சேர்மன் டி காமராஜ், பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிர்வாகி காளிங்கம், மாஸ்டர் ஆறுமுகம், மாஸ்டர் சந்தியா, திமுக வட்ட செயலாளர் ஐசக் ஜெபத்துரை ஆகியோர் கராத்தே பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக வந்து பன்னெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்த ஆண்டு விழாவும் மற்றும் வந்து பெல்ட் கிராஜுவேஷன், அது வேணால் ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடர்ந்து ஒரு நாலு மாதம் பயிற்சி எடுத்து அவங்களுக்கான ஒரு கிராஜுவேஷன் டே மாதிரி இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். இது தொடர்ந்து பன்னெண்டு வருஷமாக நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் நேஷனல் லெவலில் ஒவ்வொரு வருஷமும் பசங்களை நம்ம தயார் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ ச- அழிஞ்சு வர இந்த சிலம்ப கலையை ஒவ்வொரு பேரண்ட்டும் வந்து பசங்களுக்கு ஊக்குவிச்சு இப்போ வந்து அஹ், நிறைய விஷயம் நம்ம கேள்வி பண்ணுறோம். பெண்களுக்கு பாதுகாப்பான்றது ரொம்ப முக்கியம் மார்ஷல் ஆர்ட்ஸ்ன்றது. இது வந்து பேரண்ட்ஸு ஒவ்வொருத்தரும் கவனத்தில் வைக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஸ்டடீஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ பசங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம செல்ஃப் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு ரொம்ப மஸ்ட்டு. இந்த டைமில் வந்து அவங்க தற்காத்து கொள்ளுன்றது வந்து அவங்களுக்கு இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நம்ம அந்த மார்ஷல் ஆர்ட்ஸில் கிடைக்கும். ஸ்டடீஸ் வைஸாகவும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஸ்கூலில் வந்து இப்போ என் கூட இருக்க எல்லா மேமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலில் வந்து எடுத்து நடத்துகிறாங்க. ஒவ்வொருத்தர் இன்ட்ரெஸ்ட் அவங்க காட்டுறதுனால தான் நமக்கு ஒரு ஸ்கூலில் வந்து பசங்களை நம்ம ட்ரெயின் பண்ண முடியுது, நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போக முடியுது. இப்போ அடுத்து இப்போ நேஷனல் வின் பண்ணிட்டு பசங்க இப்போ கம்மிங் ஜூன் மந்த் வந்து இன்டர்நேஷனல் அந்தமான் போகிறாங்க எல்லாருமே. இதில் வின் பண்ணிட்டு வரவங்களுக்குமே ஃபார்முக்கு வந்து எலிஜிபிள் இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேரண்ட்ஸ் சைட்லையும் சரி, கவர்மெண்ட் சைட்லையும் சரி, நல்ல சப்போர்ட் இருந்துச்சுன்னா பசங்களை இன்னும் நம்ம கண்டிப்பாக தயார் பண்ணி கொண்டு போகலாம். உங்க பேரு? என் பேர் மாஸ்டர் காளிங்கன், கிராண்ட் மாஸ்டர் வந்து எம் ஆறுமுகம் அவர்கள்.
Keerthika, S K kids play school run பண்ணுறேன். இப்போது குழந்தைங்களுக்கு நிறையா பாலியல் ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து இதிலேருந்து நம்ம எப்படி க தற்காப்பு கலை மூலமாக அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி கொண்டு வர்றதுல வந்து ஈஸியாக வந்து ட்ரெயின் பண்ணுறதுல இவங்க இந்த ஒவ்வொரு விஷயமும் இங்கே கற்றுக்கிறதுல அவங்க அதில் என்கரேஜ் ஆகி ஈஸியாக வெளியே வர முடியும். ஒரு இடத்துல எப்படி நடந்துக்கணும், ஒரு சின்ன ஒரு ஸ்டிக் இருந்தால் நம்மளை எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் மூலமாக தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து மாஸ்டர்ஸ் நாங்கள் எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நன்றி. குழந்தைங்க எப்பயுமே ஒரு அவேர்னஸோடையும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடையும் மூவ் பண்ணணும், அதுதான் முக்கியம். சின்ன சின்ன விஷயத்துல பயப்படாம நடந்துக்கணும். நம்ம சுற்றி என்ன நடக்குது, நம்ம எங்க இருக்கோம், நம்மளை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க, நம்ம ஒரு இடத்துல எங்க இருக்கோன்றத அவங்க கொஞ்சம் புரிஞ்சு அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அதை நம்ம நம்ம கிட்ட வெளிப்படுத்துறதுக்கான தன்மையை ஒரு தற்காப்பு கலை கொண்டு வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
ரொம்ப இந்த academy Benny Dayal academy and Kalingan master ரொம்ப நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க.
கிளாப் பண்ணலாமே. குட்டீஸ் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அம்மா, ஃபயர் பண்ண போகிறவங்க தள்ளி நின்னு ஃபயர்.
ரொம்ப நன்றி.